மரப்பயிருக்கு இடையில அந்த மரப்பயிர்ல நிழல்ல வளரும் எலுமிச்சை எப்படி நடுறதுன்னு சொன்னா, இந்த ரெண்டு மரத்துக்கு இடையில ஒரு வருஷம் வருதா, அதுல இத மாதிரி கோபுரமா குவியல் போடுறோம். ஒரு மரம் விட்டு ஒரு எங்கு நீங்க நட்டாலும் சரி, இல்ல ஒரு வருஷைக்கு ஒரு வருஷத்தை விட்டுக்கிட்டு அடுத்த வருஷம் நட்டாலும் பரவாயில்ல. எலுமிச்சை என்ன செய்யறேன்னு சொன்னா, ரெண்டு பாத்திக்கு ஒரு பாத்தி சும்மா விடுறீங்க, நடவே வேண்டாம். 1350 மரம் இருந்து ஏறக்குறைய ஒரு 750 எலுமிச்சை தான் வரும். இதை எப்படி நடுறதை நம்ம பாக்குறோம். அப்ப எலுமிச்சை வந்து இது நம்ம பசுமை பூமியா பாலாஜி ரகம். இது கரெக்டா 2.5 வருஷத்துல காய்ப்பு. இதுல இன்னும் பெரிய கண்ணு இருக்கு. இதை நடுறதுக்கு முன்னாடி இத மாதிரி குழி எடுத்துட்டோம். ஃபர்ஸ்ட் எலுமிச்சையை நடுறோம். இத மாதிரி மேடு படுத்திட்டோமா? ஏன்னா மழை காலங்கள்ல தண்ணி தேங்கும். இப்ப இங்க பாருங்க, குழி எடுக்கிறோம். இதுல வேர் வளர்ச்சிக்கு அடி உரம், பூம் பூம் பூஸ்டர், மண்ணின் வைரம் போடுறோம். நல்லா மிதிச்சிட்டோமா? இப்படி ரோப்பா தண்ணிய இங்க ஊத்துங்க. 5-6 குடம் தண்ணி நல்ல வருமானத்தை கொடுக்கும். இது பசுமை பூமியா மேம்படுத்தப்பட்ட நடவு முறை.